எங்க அம்மா வீட்டுக்கு நான் வந்திருக்கேன்.
நானும் கூடவே வந்திருக்கேன்.
அத்தை, இப்போ புரட்டாசி மாசம், அம்மா நான்வெஜ் செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அத்தை.
ஐயோ, நான்வெஜ் சாப்பிடணும்னா எனக்கு கை நடுங்குமாம்மா.
அத்தை.
சரி சரி, உனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அம்மா திவ்யா, அப்புறம் மதியானம் என்னம்மா சமையல்?
அத்தை, அம்மா சாம்பார் வை.
சாம்பார்லாம் வைக்க மாட்டீங்கன்னு தெரியும். நான் வந்திருக்கேன்னு மட்டன் சிக்கன்லாம் செய்யாதீங்கம்மா. நான் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க.
அத்தை இல்ல.
அப்பா எங்கம்மா கடைக்கு போயிட்டாரா? சிக்கன் மட்டன்னா ஓகே, மீன் எறா நண்டுன்னு எல்லாத்தையும் செஞ்சு வைக்காதீங்கம்மா. நான் வந்திருக்கேன், நீங்க செய்வீங்க தான், இருந்தாலும் சொல்றேன்.
திவ்யா, இங்க வாமா.
எங்கம்மா கிளம்பிட்ட?
அம்மா சிக்கனும் மட்டனும் எடுத்துட்டு வர சொன்னாங்க, அதனால கடைக்கு போற அத்தை.
சரி போ போ, சொன்னா எங்க கேட்க போறீங்க, நான் வந்திருக்கேன்ல.